நந்தினி பல கனவுகளுடன் விழித்தாள். எப்படியும் வினீத் அந்த அழகனை பற்றி முழு விவரமும் தெரிந்து வைத்திருப்பான் என்று குதூகலத்துடன் கல்லூரிக்கு முதல் ஆளாக தயாராகி நின்றாள். அவள் பண்ணும் அட்டூழியத்தை பார்வையாளராக பார்த்து கொண்டிருந்த ரக்ஷிதா அமைதியாக இருந்தாள். தேவிதான் அவளை, என்னடி இன்னைக்கு இவ்வளோ சீக்கிரமா ரெடி ஆயிட்டு நின்றுட்டுருக்க? எப்பவும் லேட்டாக தானே எழுந்து ஏதாவது சேட்டை பண்ணிட்டு எனக்கும் தொந்தரவு கொடுத்துட்டு காலேஜுக்கு ரெடியாவ என ஆச்சரியமாக கேட்டார். சட்டென தேவி கேட்டதால் என்ன சொல்வதென்று அவள் தடுமாற, அது இல்லம்மா, மேடம்க்கு இன்னைக்கு முக்கியமான கிளாஸ் இருக்கு, இல்லைன்னா ஹெச்ஓடி திட்டுவாங்க, அதனால தான் சீக்கிரமா ரெடி ஆயிட்டு இருக்கா, அப்படிதானே என தோழிக்கு சப்போர்ட்டாக பேசினாள் ரக்ஷிதா. நந்தினியும் அவள் பங்குக்கு, ஆமாம் தேவி, நானே மறந்துட்டேன் பாரு, அவ எனக்கு ஞாபகப்படுத்துறா. என்ன பொண்ணு போ, படிக்கிறத ஞாபகம் வச்சுக்கிறது இல்லை, மற்ற சேட்டையெல்லாம் குரங்கு மாதிரி பண்ணிட்டே இரு என அவளை திட்டிக்கொண்டே அவர்களுக்கு மதிய உணவை கட்டி அனுப்பி வைத்தார்.